Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி மதுக்கரை மார்க்கெட் ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற பழைய 2 BHK வீடு தாங்க. மொத்தம் 4.5 சென்ட் லேண்டில் அமைஞ்ச பழைய 2 BHK வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நடராஜ் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பைபாஸுக்கும் ரொம்ப பக்கத்துலேயே அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 12 வருஷம் ஆன பழைய வீடு தாங்க இது. தெற்கு பார்த்த சைட்டுங்க. Dtcp approved சைட்டில் தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 40க்கு 50ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பாலக்காடு பைபாஸ் 200 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்ல பெரிய ஹால், 2 பெட்ரூம், ஒரு காமன் பாத்ரூம், ஒரு கிச்சன்னு சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. மணலில் கட்டின வீடு தாங்க இது. மெயினான ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை சுற்றியும் வீடுகளும் அமைஞ்சிருக்குங்க. அதனால சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லா ஃபெசிலிட்டியுமே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கூல்ஸ், காலேஜஸ்னு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஒரு EB line available இருக்குங்க. பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷனும் இருக்குதுங்க. இப்போ தான் மதுக்கரை மார்க்கெட் கார்ப்பரேஷன் லிமிட்குள்ளேயும் வந்திருக்குங்க. 700 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் 85% வரைக்கும் தாராளமாக பண்ணி தரலாங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.